அன்பு நேயர்களே வணக்கம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. இது எல்லாரும் கொண்டாடுகின்ற விழா. சைவம் வைணவம் இப்படியெல்லாம் வேறுபாடு கிடையாது. எல்லா மக்களும் இணைந்து கொண்டாடுகின்ற ஒரு நீரை வரவேற்கக்கூடிய விழா. காரணம், நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகத்துக்கு எது முக்கியமான காரணம் என்று சொன்னால் நீர்தான். அதனால்தான் கம்பன் சொல்லுகின்றான், சரயு என்பது தாய்முலை அன்னை என்கிறான். ஒரு தாய்ப்பால் குடித்து அந்த குழந்தை எப்படி தன்னுடைய உயிராற்றலை வளர்த்து கொள்ளுகின்றதோ அந்த மாதிரி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் அந்த உயிருக்கு ஆதாரமான பயிரும் வளர்வதற்கு எது முக்கியம் என்று சொன்னால் நீர் ஆதாரம்தான் முக்கியம். இந்த நீர் இன்றி அமையாது உலகு. நீர்வளம் குறைந்துவிட்டால் உலகத்திலே எல்லா வளமும் குறைந்து போகும். அந்த நீரை வரவேற்கக்கூடிய விழா. அதுவும் காவேரியில் ரொம்ப விசேஷமான விழா. இந்த விழா அன்னைக்கு உங்களுக்கு எப்படி கொண்டாடுறதுன்னுட்டு தெரியும். இந்த விழா அன்றைக்கு காலையில் வீட்டையெல்லாம் தூய்மைப்படுத்தி எல்லாம் ஆற்றங்கரைக்கு சென்று அந்த ஆற்றங்கரையிலே ஆற்றிலே நீராடி அங்கே வந்து கரையிலே ஒரு இடத்தை தயார் செய்து அந்த இடத்திலே ஒரு வாழை இலையை போட்டு அங்கே வந்து தேங்காய், அப்புறம் வெற்றிலைப்பாக்கு, இந்த அரிசி வெல்லம் கலந்த அரிசி, அதுக்கப்புறம் இந்த காதோலை கருகமணி போன்ற மங்களப் பொருள்கள், அப்புறம் மஞ்சள், இவற்றையெல்லாம் வைத்து முடிந்தால் மாவிளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் இந்த ஆற்றினை கொண்டாடுகின்ற அற்புதமான ஒரு விழா. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், இந்த மங்களப் பொருள்களை எல்லாம் ஆற்றில் விட வேண்டும். மஞ்சளில் வந்து தேய்க்கப்பட்ட அந்த நோன்பு கயிறு வைத்திருப்பார்கள். அந்த நோன்பு கயிறை அதற்கு பிறகு பெண்களெல்லாம் தங்கள் கழுத்திலே அணிந்து கொள்வார்கள். கூட ஆண்கள் இருந்தால் ஆண்கள் வந்து கையிலே வலது கையிலே அணிந்து கொள்வார்கள். புதிதாக திருமணமான பெண்களெல்லாம் தாலி சரடு மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு விழாவும் அந்த இடத்திலே நடக்கும். அது சுமங்கலி பெண்கள் அவர்களுக்கு மாற்றி விடுவார்கள். அந்த ஆற்றிலே அந்த கொண்டாடுகின்ற விழா, ஆற்றங்கரையிலே கொண்டாடுகின்ற அற்புதமான திருவிழா தென்னகத்திலே இந்த விழா தான். இந்த விழாவில் ரொம்ப பெருமை யாருக்கு என்று சொன்னால் காவிரி அன்னைக்குத்தான் பெருமை. காரணம், கங்கையின் புனிதமான காவிரி. கங்கையிலே வந்து இந்த பூஜைகளெல்லாம் நடக்கும். கங்கா பூஜை என்பது ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆனால் காவிரிக்கு ஆடி 18, அந்த காவிரியில தான் முதல்ல கொண்டாடப்பட்டது. அப்புறம் எல்லா நதிகளுக்கும் எல்லா கிளை நதிகளுக்கும் இது அப்படியே பரவி ரொம்ப அற்புதமாக இன்றைக்கும் கொண்டாடப்படுகின்றது. அதுலேயும் இது ரொம்ப விசேஷம். எந்த இடத்துல சுவாமியே இந்த விழாவை கொண்டாடுகிறார் என்று சொன்னால் எந்த இடம் என்று சொன்னால் ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ராவணவதம் முடிந்த பிறகு ராமன் வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார், நீராட வேண்டுமே, எந்த இடத்துல புனிதமான நீராடுவது என்று சொன்ன பிறகு சொல்லுகின்றார், 66 கோடி தீர்த்தங்களையெல்லாம் உள்ளடக்கி அந்த காவிரியிலே நீராடு அப்படின்ட்டு வசிஷ்டர் சொல்ல, இந்த காவிரியிலே புனித நீராடினார் ராமபிரான். அப்படி நீராடிய நாள் ஆடி மாதம் 18ஆம் தேதி இந்த புதுப்புனலிலே அவர் நீராடினார் என்று சொல்வார்கள். அது மட்டும் கிடையாது, ஸ்ரீரங்கநாதரை தேடி காவிரி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து ஓடி வருகிறார். எதுக்காகனா அவருடைய திருவடியை நம்ம என்ன பண்ணணும், திருவடியை தொட்டு வணங்க வேண்டும், திருவடியை தொட்டு வணங்க வேண்டும் என்று. காவிரி பார்த்தீங்கன்னா 2 கிளை நதியாக பிரிந்து ரங்கநாதர் அந்த ஸ்ரீரங்கம் அப்படி என்கிற ஒரு தீவிலே மாலையாக வளைத்து கொண்டு அற்புதமான சேவையை செய்து வருகிறார். அதனால் ஸ்ரீரங்கநாதருக்கு காவிரின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அன்று பார்த்தீங்கன்னா அம்மா மண்டபம் படித்துறைக்கு ரங்கநாத பெருமாள் வந்துருவார். காவிரியை பார்க்கறதுக்கே வந்துருவார். காவிரியை பார்க்க ரங்கநாதர் வரும்போது அந்த காவிரியை எல்லாம் சேர்ந்து நம்மளும் பார்க்கறது எவ்வளோ விசேஷம். ரங்கநாதரோட சேர்ந்து அவருடைய அருளும் கிடைக்குது, காவிரி நதியினுடைய அருளும் கிடைக்குது இல்லையா? காலையில் அற்புதமான திருமஞ்சனம் அவருக்கு நடக்கும். அதுக்கப்புறம் இந்த காவிரி அன்னைக்கு சீர் செய்ய வேண்டும் என்பதற்காக புடவை, அப்புறம் திருமாங்கல்யம், அப்புறம் பழங்கள், மாலைகள், இப்படிப்பட்ட மங்கள சீர் பொருள்கள், அந்த சீர் வரிசை, இந்த சீர்வரிசையெல்லாம் பெரிய கூடையிலே வைத்து அவர்கள் யானையிலே ஏற்றி இந்த அம்மா மண்டபம் படித்துறைக்கு கொண்டு வருவார்கள். அங்கே ரங்கநாதர் இந்த சீர்வரிசைகளையெல்லாம் தொட்டு ஆசீர்வதித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், இவற்றையெல்லாம் அந்த பட்டர்களெல்லாம் ஸ்ரீரங்கநாதர் முன்னாடியே காவிரி அன்னைக்கு அப்படியே அளிப்பார்கள். அந்த காவிரி அன்னைக்கு அந்த புது மாலை, பட்டுப்புடவை எல்லாவற்றையும் காவிரி அன்னைக்கு கொடுக்கும் பொழுது காவிரி அன்னை ரங்கநாதருடைய பிரசாதம் என்று அற்புதமாக பொங்கி பிரவகித்து இவற்றையெல்லாம் அணைத்து கொண்டு ஓடுகின்ற காட்சி இருக்கிறதல்லவா, அதுதான் ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் அன்னைக்கு பார்க்க வேண்டிய அற்புதமான காட்சி. இந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்றுதான் குலசேகரஆழ்வார் என்ன பண்றார், தன்னுடைய பெருமாள் திருமொழியை ஆரம்பிக்கும் போதே இதை காண்பதற்காகத்தானே நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஆக ஆடி 18 அன்னைக்கு நம்முடைய வீட்டு பெண்களெல்லாம் இந்த காவிரி அன்னைக்கு பூஜை செய்து அல்லது காவிரியாக நினைத்து கொண்டு நீர்நிலைக்கு பூஜை செய்து இந்த அரிசி இதெல்லாம் வச்சு எப்படி அந்த குல வழக்கமாக அப்படி நம்ம படைத்து அந்த நோன்பு கயிறையெல்லாம் கட்டி கொண்டு அன்னைக்கு என்ன பண்ணணும், ஒரு விளக்கேற்றி வைத்து காவிரியையும் ரங்கநாதரையும் இணைத்து நினைத்து இந்த பாசுரத்தை சொல்ல வேண்டும். இந்த பாசுரத்தில் என்ன சொல்றார் அவர், இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணங்கள் ஆயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கும் உயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்றுகொலோ கழிக்கும் நாளே. ஆழ்வார் அது இதை பார்க்கறதுக்குன்னு எதை பார்க்கணும், ரங்கநாதரை பார்க்கறது கிடையாது. இந்த காவேரி ரங்கநாதரனுடைய காலடியிலே அணைத்து ஓடுகின்ற அந்த அழகை, திருவரங்க பெருநகர், திருவரங்க பெருநகர் என்பது என்ன? ஸ்ரீரங்கம். தென்னீர், தென்னீர்னா தெளிந்த நீர், சுத்தமான நீர். பொன்னி, இந்த வயல்களெல்லாம் பொன்வயலாக மாற்றக்கூடிய அந்த பொன்னி என்கிற அந்த காவேரி நதி திரைக்கையால், திரைக்கையாலன்னா அப்படியே அலை அடிக்குதான். அலை அடித்து அலை அடித்து அலை அடைத்து அலைக்கும் கைகள் எப்படி வளையல் குலுங்கும் போது எப்படி ஒரு வேவ் ஃபார்ம் ஆகுமோ, ஒரு அலைகள் தோன்றுமோ, அதை போல இந்த காவிரி நதியினுடைய அலைகள் வளைக்கைகளாக இருக்கிறதா. அந்த திரைக்கையால் அடிவருட எம்பெருமானுடைய திருவடிகளிலே மென்மையாக தொட்டு அடிவருட அந்த சுகத்திலே பள்ளி கொள்ளும் கருமணி, கருமணியாய் கருவறையிலே துயில்கின்ற அந்த எம்பெருமான் கருமணியை, கோமளத்தை, ஒளி வீசுகின்ற அந்த கோமளத்தை கண்டுகொண்டு ஆடி 18ஆம் பெருக்கன்று நான் பார்த்து என் கண்ணினைகள், என்னுடைய இரண்டு கண்களும் என்றுகொலோ கழிக்கும் நாளே, என்றைக்கு அதை அந்த கண்களெல்லாம் இன்பம் பெறுவது. எப்படி இன்பம் பெறணும்? ஆடி 18ஆம் நாள் காவிரி கரையிலே காவிரி அடிவருட பள்ளி கொள்ளுகின்ற அந்த கருமணியான ரங்கநாத பெருமாளை கண்டுகொண்டு என்றைக்கு நான் மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறேன் என்று ஆழ்வார் இந்த பாசுரத்திலே கேட்கிறார். ஆகையினாலே நீங்கள் இந்த ஆடி 18ஆம் விழாவை கொண்டாடிவிட்டு அன்று மாலை நம்முடைய பூஜை அறையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து முடிந்தால் திருவரங்கத்துக்கு போய் இந்த காட்சியை காணலாம். அவ்வளோ பேரும் பார்க்க முடியுமா? இருந்தாலும் இந்த காட்சியை நீங்கள் மனதிலே நிறுத்தி கொண்டு நீங்கள் அந்த ரங்கநாதரையும் இந்த காவேரியையும் இணைத்து ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த குலசேகர ஆழ்வாரினுடைய முதல் பாசுரத்தின் பொருளை கற்பனை செய்து கொண்டு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். காவிரி அன்னையனுடைய பேர் அருளும் அந்த அரங்கனின் பேர் அருளும் உங்களுக்கு தப்பாமல் கிடைக்கும்.